இந்த வீடியோவை வழங்குபவர் நிதின் ஸ்கேல்ஸ், பண்ருட்டி, கடலூர் மாவட்டத்தின் முதல் தராசு manufacturer.
Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம்ல இருக்கக்கூடிய அருள்மிகு பூவராக சுவாமி திருக்கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இக்கோயிலின் தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு பெருமாள் சால கிராமத்தால் ஆன சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். தானே தோன்றிய மூர்த்திகளை கொண்ட வைணவ தலங்களில் 8: ஸ்ரீரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், திருப்பதி, வானமாமலை, சாலகிராமம், புஷ்கரம், நைமிசாரண்யம், பத்ரகாசிரமம். ஸ்ரீ பூவராக சந்நிதிக்கு மேற்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். முகம் மட்டும் தெற்கு நோக்கி உள்ளது. மூலவர் ஸ்ரீ பூவராகன், உற்சவர் ஸ்ரீ யாக்ஞவராகன், தாயார் அம்புஜவல்லி. தல விருட்சம் அரச மரம். இந்த அரச மரத்துக்கு கீழே ஒரு குகை மாரி இருக்குது. அதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தீர்த்தம் நித்திய புஷ்கரணி தீர்த்தம். அர்த்த மண்டபத்தில் உற்சவர் யாக்ஞ வராகமூர்த்தி, ஸ்ரீதேவி பூதேவியுடன் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். உடன் ஆதிவராகமூர்த்தியும் கண்ணனும் எழுந்தருளியுள்ளனர். விஜயநாயக்கரால் கட்டப்பட்ட கோயில் இது. பெருமாளின் 10 அவதாரங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது வராக அவதாரம் ஆகும். இந்த சிறப்பு வாய்ந்த அவதார கோலத்தில் பெருமாள் இந்த ஊரில் இருப்பதால் இவரை வழிபடுவது மோட்சத்திற்கு செல்வத்திற்கான வழி ஆகும். அசுரர்களை வென்றதால் ஏற்பட்ட வெற்றிக்கு பெருமித உணர்ச்சி பொங்க இரு கைகளையும் இடுப்பில் வைத்து கொண்டு முகத்தை நிமிர்த்தி கம்பீரமாக பார்க்கிறார். இங்கு பெருமானின் மூலவர் விமானம் பாவன விமானமாகும். வலதுபுறத்தில் உள்ள கோபுரத்தில் பக்கத்தில் குழந்தை அம்மாள் சந்நிதி ஆலயம் உள்ளது. இங்கே அம்புஜவல்லி தாயாரின் தோழிமார்களுக்கும் இடம் அளிக்கப்பட்டிருக்கிறது. சுவாமிக்கு தீபாரதனை செய்வித்து பிறகு கற்பூர ஆர்த்தியுடன் சுவாமி பிரசாதத்துடனும் நவாபா அரண்மனைக்குள் சென்று அங்கு பட்டாசாலையில் உள்ள அலமாரியில் வைக்கிறார்கள். பின் அரண்மனையில் வாசலில் நின்று கொண்டிருக்கும் நவாப் சந்ததியரிடம் தெரிவித்த பிறகு சுவாமி கிள்ளை மண்டபத்திற்கு எழுந்தருளுவார். அன்று இரவு புஷ்ப பல்லக்கில் வான வேடிக்கை மேலதாளங்களுடன் மசூதியின் பக்கம் எழுந்தருளுகிறார். இப்படி ஒரு வைபவம் எங்கும் காணப்படாத அற்புதமாக உள்ளது. மாசி மாத பிரம்மோற்சவம் இந்து முகமதியர் ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இன்றும் விளங்குகிறது. பிரம்மா உள்ளிட்ட தேவர்கள் இங்கு வழிபட்டு நற்பலன்கள் அடைந்துள்ளனர். பன்றி வடிவில் சுவாமி இருப்பதால் அவருக்கு விருப்பமான கோரைக்கிழங்கு நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. இக்கோயிலின் தல வரலாறு என்னன்னு இப்போ பார்ப்போம். பல வருடங்களுக்கு முன்பு ஆதி நவாப் என்பவர் ஒருவர் ஒரு ஊரை ஆண்டு வந்தார். ஒரு சமயம் அவர் தீராத வியாதியை கண்டு மிகவும் துன்புற்றதாகவும் அவரை கவனித்து வந்த வைத்தியர்கள் கைவிட்ட சமயத்தில் அவ்வூர் வழியாக சென்றார்.
மத்வ மதத்தை சார்ந்த யாத்ரிகர் ஒருவர் அவர் முஷ்ணத்திற்கு சென்று பூவராக சுவாமியின் தீர்த்தம் துளசி பிரசாதத்துடன் தன் ஊர் திரும்பிக் கொண்டிருந்தார். அவருக்கு நவாப் பற்றி தெரியவர சுவாமி தீர்த்தத்தையும் துளசி பிரசாதத்தையும் கொடுக்க நவாப் பூரண குணமடைந்தாராம். அது முதல் நவாப் பூவராக பெருமானிடம் பக்தி கொண்டு அவருக்கு தொண்டு புரிய விரும்பி கிழக்கு சமுத்திரம் என்னும் இடத்திற்கு சுவாமி எழுந்தருளும் போது வழியில் எழுந்தருளியிருப்பதற்கு கிள்ளை தோப்பு என்ற இடத்தில் ஒரு மண்டபத்தை நிர்மாணித்து அங்கு உற்சவர் சிறப்பாக நடைபெற ஏராளமான நிலபுலன்களை எழுதி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பரிபாலிக்க தர்மஸ்தாபனம் ஒன்றையும் ஏற்படுத்தினார். இன்றும் முஷ்ணம் தலத்தில் மாசி மாதத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவத்தில் பூவராக சுவாமி தீர்த்தவாரிக்கு கிழக்கு சமுத்திரத்திற்கு எழுந்தருளும் போது முகமதியர்கள் வசிக்கும் தைக்கால் கிராமத்தின் உள்ளே நுழைந்து வீதியில் ஊர்வலமாக வரும் வழக்கம் உண்டு. அப்போது கிராமவாசிகள் சீர்வரிசைகளுடன் எதிர்கொண்டு அழைத்து நவாப் அடக்கம் செய்யப்பட்டிருக்கும் மசூதியின் மேல்புறம் வாசலில் எதிரில் சுவாமியை நிறுத்தி மாலை அணிவித்து சர்க்கரை பழம் நெய்வேத்தியம் கொடுத்து கற்பூர தீபாராதனை சேவிக்கின்றனர். பின்னர் சுவாமி கோயிலில் சிப்பந்திகள் கற்பூர ஆர்த்தியை மசூதிக்குள் எடுத்து சென்று வலம் வருவார்கள். இந்த கோயிலோட சிறப்பு இங்கு பெருமாள் சால கிராமத்தால் ஆன சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இக்கோயிலின் பிரார்த்தனைகள் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவராக பெருமாளை வணங்குவோர் சிறந்த வாக்கு வன்மை, பெரிய பதவி, நிலைத்த செல்வம், மடக்க பேறு, நோயற்ற வாழ்வு, நீண்ட ஆயுள் ஆகியவற்றை பெற்று வையத்தில் வாழ்வாங்கு வாழலாம் என்ற புராணங்களும் மந்திரங்களும் சாஸ்திரங்களும் சொல்கின்றனர். குரு ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இங்கு வணங்கினால் அத்தகைய தோஷம் நிவர்த்தியாகும். புதிய வாகனங்கள் வாங்குவோர் இத்தலத்திற்கு கொண்டு வந்து அர்ச்சனை செய்வது வழக்கமாக உள்ளது. இதற்கு வாகனம் படைத்தல் என்று கூறுகின்றனர். விபத்துக்குள்ளான வாகனங்களை ரிப்பேர் செய்து பின்பு இங்கு ஓட்டி வந்து பூவராக பெருமானிடம் வழிபட்ட பின்னர் ஓட்டுகின்றனர். தங்கள் பிரார்த்தனை நிறைவேறப் பெற்ற பக்தர்கள் பெருமானுக்கு துளசி மாலை சாத்துகின்றனர், நெய் தீபம் ஏற்றுகிறார்கள். இதை தவிர சுவாமிக்கு திருமஞ்சனம், உலர்ந்த தூய வெள்ளாடை சாத்துதல், அபிஷேக ஆராதனை செய்கின்றனர். பிரசாதம் செய்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்துவிட்டு பக்தர்களுக்கு தருகின்றனர். வசதி படைத்தோர் அன்னதானம் செய்கிறார்கள்.
இந்த கோயிலில் தினமும் 6 கால பூஜை நடைபெறுகிறது. முதல் கால பூஜை நேரம் காலை 9 மணி நெய்வேத்தியம் மிளகு சாதம். 2 கால பூஜை நேரம் 9:30 மணி நெய்வேத்தியம் சுத்த அன்னம். மூன்றாம் கால பூஜை மதியம் 12:30 மணி நெய்வேத்தியம் சுத்த அன்னம். நான்காம் கால பூஜை நேரம் மாலை 6 முதல் 6:30 மணி நெய்வேத்தியம் தோசை. ஐந்தாம் கால பூஜை நேரம் இரவு 8 மணி நெய்வேத்தியம் சுத்த அன்னம். ஆறாம் கால பூஜை இரவு 8:30 மணி நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல். கோயில் திறந்திருக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரை திறந்திருக்கும். அதனால் போகணுன்னு நினைக்கிறவங்க போங்க. Google maps location நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். கோயிலை அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள்.
ஸ்ரீ அம்புஜவல்லி தாயார் சந்நிதி இது. ஆண்டாள் சந்நிதி இது. அருள்மிகு உடையவர் சந்நிதி இருக்கு. ஸ்ரீ பட்டாபிராமர் சந்நிதி.
வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன அரச மரம் தான் அது. வாங்க அதுக்கிட்ட போய் பார்க்கலாம். இந்த அரச மரத்தோட சிறப்பு என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில் இருக்க மூலவரை எப்படி பார்க்குறோமோ அதே போல் இருக்குன்றாங்க. அந்த கையை வச்சு கம்பீரமாக நிற்பாருன்னு சொல்லியிருந்தோம்ல, அதே போல் தான் இருக்குமா இந்த அரச மரத்தை நல்லா உத்து பார்த்தீங்கன்னா. அதற்கான படமும் வரைபடமும் இங்கேயே கொடுத்துருக்காங்க, நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதோ பாருங்கள், அந்த அரச மரத்தோட படம் வரைபடம். கையை இடுப்பில் வச்சு கம்பீரமாக இருக்கிற மாதிரி இருக்கார் பூவராகன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி வரலாற்று சிறப்பு மிக்க கோயில்கள் மற்றும் சுற்றுலாத்தலங்கள் நம்ம சேனல் வரும். Thank you friends.